வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பிஎம் கிசான் திட்டத்தோட இருபத்தோராவது தவணை எப்போது வருகிறது, வெளிவந்த முக்கிய தகவல். அது மட்டும் இல்லாமல் இது part two video, part one பார்க்காதீங்க, பார்த்துட்டு வந்துருங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிஎம் கிசான் திட்டத்தோட நோக்கம் தான் என்ன? பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனா வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தான் தொடங்கப்பட்டது. இதன் மூலிமா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கு நிதி உதவி வழங்குவதே இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழே தகுதியான விவசாயிகளுக்கு ஒவ்வொரு ஆண்டும் ரூ ஆறாயிரம் ரூபாய் கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த தொகை நேரடி பலன் பரிமாற்றம் டிபிடி, அதாவது நேரடி பலன் பரிமாற்றம் மூலம் மூன்று சம தவணைகளில் நான்கு மாதத்துக்கு ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் நேரடியாக அவர்களோட வங்கி கணக்குக்கே டெபாசிட் செய்யப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுவரை கிட்டத்தட்ட பன்னெண்டு கோடி விவசாயிகளுக்கு இந்த திட்டத்தில் இணைந்துள்ளனர் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் டிசம்பர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது முதல் மூன்று புள்ளி அறுபத்தொம்போது லட்சம் கோடிக்கு மேலான தொகை விவசாயிகளுக்கு கணக்குகளுக்கு மாற்றப்பட்டுள்ளது அப்படிங்கிறதையும் வந்து சொல்லி சொல்லியிருக்காங்க மக்களே. பிஎம் கிசான் திட்டத்தோட இந்த தொகை வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக எங்களோட வங்கி கணக்கே வந்துடும். மேலும் வந்து பிஎம் கிசான் திட்டத்தோட இருபத்தி ஓராவது தவணை பெற என்ன செய்ய வேண்டும், அதாவது இருபத்தோராவது தவணை தடையின்றி வருவதற்கு நம்ம என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றி சொல்லி சொல்லியிருக்காங்க. அதற்கு வந்து விவசாயிகள் தங்களுடைய தவணையை சரியான நேரத்தில் பெற சில முக்கியமான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் சொல்லி சொல்லியிருக்காங்க. அவர்களோட வங்கி கணக்கில் மேலும் பிஎம் கிசான் திட்டத்தோட என்னென்ன அப்டேட்ஸ்லாம் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத வந்து அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்ட் த்ரீ வீடியோவில் பார்க்கலாம். இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிடுங்க மக்களே. நன்றி மக்களே.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.